அனைவருக்கும் வணக்கம். இந்த நண்பர்கள், Anthakakavi Peravai நண்பர்கள் இணைந்து நம்முடைய நண்பர்கள் மத்தியில் படிப்பு ஆர்வத்தையும் விமர்சன போக்கையும் படைப்பு நோக்கையும் வளர்ப்பதற்காக மேற்கொண்டிருக்கிற பணிகளுக்காக என்னுடைய நன்றியையும் அன்பையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நண்பர் ஆசிரியர் பேராசிரியர் பெரியதுரை அவர்கள் ஒரு படைப்பாளி என்ற எல்லையை தாண்டி அவருக்குள் இருக்கிற அந்த பன்முக ஆளுமையை எண்ணி மகிழ்கிறேன். அவரை பற்றி பெரிதாக அறிந்து கொள்ள இயலாமல் இருந்தமைக்காக நான் உண்மையிலேயே நான் வருத்தப்படுகிறேன். என்னுடைய அறிதல் குறைபாட்டை இது அப்பட்டமாக வெளிப்படுத்துகிறது. நண்பருடைய கதைகளை படித்தபோது அவர் உண்மையிலேயே மிக நன்றாக வாழ்ந்திருக்கிறார் என்று நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறார் என்று நாம் புரிந்து கொள்ள முடிகிறது. வாழ்க்கை என்றால் அது அனுபவ செழுமையும் நினைவு செழுமையும் இணைந்த ஒன்று. உண்மையிலேயே நம்மை போல சென்னையில் இருந்தவர்களுக்கெல்லாம் இத்தகைய அனுபவங்கள் வாய்க்கவில்லை, இத்தகைய உணர்வுகள் கூட வாய்க்கவில்லை என்று சொல்ல வேண்டும். ஏனென்றால் நம்முடைய செயல்பாடுகள் எல்லாம் நம்முடைய நண்பர்கள் மத்தியிலேயே பெரும்பாலும் நிலைத்து விட்டது. அந்த வகையில் ஒரு நம்ம பார்வையுள்ள சமூகத்தோடு எந்த அளவிற்கு உறவாட முடியுமோ அதை நிகழ்த்தி காட்டியிருக்கிறார். அதை தன்னுடைய கதைகளிலே வெளிப்படுத்தி இருக்கிறார். அருமையான ஒரு முயற்சி இது. பாண்டியராஜன் சொன்னதை போல மேலும் மேலும் வளர வேண்டும். நம்முடைய பார்வையற்றோர் குறித்தான வாழ்வியல் புரிதல்களை ஏற்படுத்துவதற்கு நாம் பல கட்ட முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டியிருக்கிறது. அந்த வரிசையில் இது ஒரு முக்கியமான பங்களிக்கக்கூடிய தன்மை என்று சொல்ல வேண்டும். இந்த கதைகளை பற்றி நாம் நிறைய பேச இருக்கிறோம். ஒரு சில கருத்துக்களை மட்டும் நான் சொல்லிவிடுகிறேன். கதை செல்நெறி என்று பார்க்கும்போது அருமையான நடையை கடைபிடித்திருக்கிறார். கதை படிப்பதற்கு ஒரே மாதிரியான பொருண்மையை அவர் சுற்றி சுற்றி வந்தாலும் அது எந்த வகையிலும் சலிப்பூட்டாமல், அதே நேரத்தில் ஒவ்வொரு கதைக்கும் ஒரு தனித்தன்மை இருக்கும் வகையிலும் ஒரு விறுவிறுப்பு இருக்கும் வகையிலும் கதையை அமைத்து கொண்டிருக்கிறார். எனவே இந்த கதைக்கான வாசகத்தன்மை, படிப்புத்தன்மை இயல்பாகவே அமைந்துவிட்டது.
ஒரு கதையை குறிப்பிட்டு சொல்ல வேண்டும். அது எல்லா கதைக்கான அனைத்து அம்சங்களும் சிறப்பாக அமைந்த கதை அந்த எட்டாம் சுரம் என்பது. இந்த கதையின் பொருளை நாம் புரிந்து கொள்ள வேண்டுமானால் வழக்கமான அந்த அந்த ஒரு விரசத்தன்மையை விட்டு விலகி பார்க்க வேண்டும். உண்மையிலேயே ஒரு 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 பாத்திர படைப்பினுடைய உள்ளத்தை ஒரு படைப்பாளி, அந்த ஒரு பாத்திரத்தினுடைய உள்ளத்தை ஒரு படைப்பாளி தொட முடியும், ஆழ்ந்து தொட முடியும் என்பதற்கான ஒரு நல்ல சான்று இந்த கதை. தமிழில் உள்ள ஒரு ஒரு 50 கதைகளை அல்லது 100 கதைகளை தேர்வு செய்தால் இந்த கதை கண்டிப்பாக அதிலே இடம்பெறும் என்று சொல்லுகிற அளவிற்கு இந்த கதைக்கு தனித்துவம் இருக்கிறது. இந்த கதையின் பொருளை நாம் உள்ளார்ந்து புரிந்து கொள்ள வேண்டுமானால் சில வரலாற்று போக்குகளை எண்ணி பார்க்க வேண்டும். குறிப்பாக இந்த அருணகிரிநாதர் தன்னுடைய பாலியல் உணர்வு தேவையை நிறைவு செய்து கொள்வதற்கு தடுமாறிய போது அவருடைய தமக்கையே வந்து அவருக்கு அந்த தேவையை நிறைவு செய்தார் என்பதெல்லாம் வரலாற்று செய்தி. இது எதை காட்டுகிறது என்றால், ஒரு மனிதனுடைய உளவியல் தேவை, அது அவன் சொல்லியோ சொல்லாமலோ நாம் விளங்கி கொள்ளுகிற பட்சத்தில் அதை ஈடு செய்வதற்கு, அதை நிறைவேற்றுவதற்கு நம்மால் அதை எந்த விஷயத்தை செய்வதற்கு நாம் உளமாற விரும்புவோம் என்பது நம்முடைய அனுபவத்தையும் சூழலையும் பொறுத்தது. எனவே ஒரு மனிதனுடைய தேவை அது அவனுக்கு தேவைப்படுகிறது என்று நினைக்கும் போது அதற்கு அந்த தேவை நிறைவு செய்வதற்கான ஒரு உணர்வு, ஒரு ஒரு சமூக ஆர்வலரின் அக்கறை என்ற அளவில் தான் அதை நாம் பார்க்க வேண்டும். அதில் ஒரு அருமையான வரி இருந்தது. ஒருவேளை இந்த மனிதர் இந்த உணர்வை தன்னுடைய வாழ்நாளில் அனுபவிக்காமலே போய்விடும் சூழல் ஏற்படும் என்று. இது இந்த உணர்வை அனுபவிக்காமலே மறைந்து விடுகிற ஒரு ஒரு சமூக சூழல் இந்த உலகத்திலே இருக்கிறது, பல பேருக்கு இருக்கிறது. அதிலே ஒரு மனிதனுக்காக அக்கறைப்படுகிற ஒரு பாத்திரத்தின் படைப்பு தான் அந்த படைப்பு. எனவே அந்த கதையை நாம் வியந்து வியந்து எண்ணி பார்க்கிறேன். அருமையான ஒரு கதை. இந்த கதை போக்கிலே ஒரு விஷயத்தை தவிர்க்க முடியுமா என்று ஆசிரியர் சிந்திக்க வேண்டும். ஏன்னா இந்த ஆசிரியருடைய வசனம் இடையிடையே நிறைய ஒவ்வொரு கதையிலும் அது வந்து கொண்டே இருக்கிறது. ஒரு ஒரு முன்னுரை போல ஒரு பத்தி எழுதுகிறார், முடிவுரை போல ஒரு பத்தி எழுதுகிறார், இடையிலே குறுக்கிட்டு இதையும் சொல்ல வேண்டும்.
இதை சொல்லாமல் விடக்கூடாது என்பது போன்ற அந்த ஆசிரியர் நடையை தவிர்த்துவிட்டு அந்த பாத்திரங்களாக மாறி பாத்திரங்களாகவே வாழ்ந்து பாத்திரங்களாகவே கதைகளை படைத்தால் இன்னும் சிறப்பாக அமைந்துவிடும். நல்ல நல்ல வசனங்கள், அதாவது நல்ல மொழியாடல்கள் எல்லாம் இருக்கின்றன. ஒரு இடத்துல ஒரு செயல்பாட்டை ஐம்பூதங்களும் பார்த்து கொண்டிருந்தன என்று எழுதுகிறார். இப்படி சொல்வதற்கு பல்வேறு சிறப்புகள் இந்த கதைகளுக்கு இருக்கின்றன. இந்த ஆசிரிய குறுக்கீட்டை மட்டும் தவிர்த்து கொண்டால் நன்றாக இருக்கும். வாய்ப்பு இருப்பின் அடுத்தடுத்த கதைகளை படைப்பதற்கு முன்பாக இப்போ அண்மையில் வெளிவந்திருக்கிற பல்வேறு படைப்புகளை ஒருவேளை படித்து கொண்டு இருக்கலாம். இன்னும் கூட கொஞ்சம் நிறைய படைப்புகளை படித்தால் இன்னும் கொஞ்சம் படைப்பு செழுமை அடையும் என்று நம்புகிறேன். நிறைய பேர் பல கருத்துக்களை தெரிவிக்க இருக்கிறீர்கள். உங்கள் அனைவருக்கும் இடமளித்து இத்துடன் இந்த அளவில் நிறுத்தி விடைபெறுகிறேன். நன்றி.